இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சுமணா சுமணா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஜி. அவர் Atharvaa நார்மலாக ஆக்டிங் பண்ணுற மாதிரி நல்லா இருக்கு. அவர் கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருக்காரு. காமெடி நல்லா இருக்கு. இது வந்து ஓவர் காமெடி. இது Atharvaa படத்தோட ஓவர் காமெடி. அதுவும் Atharvaa ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஓகே, நல்லா இருக்கு, ஒரு வாட்டி பார்க்கலாம். ஹீரோயின் சீன்ஸ் அவ்வளோ வரல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஏதோ பேருக்குன்னு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மியூசிக் Yuvan Shankar Raja ஒரு பாட்டு பாடியிருக்காரு, நல்லா இருக்கு. மியூசிக் நல்லா இருக்கு, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. ஆனால் டைட்டிலுக்கும் அதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. பட் ஒரு வாட்டி அந்த ஒரு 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 சின்ன போதையில் தப்பு பண்ணுறது எவ்வளோ பெரிய ஃபால்ட் வருது லைஃப்பில் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு, நல்லா காமெடியாக போகுது.
குட் என்டர்டைன்மெண்ட்டு, அது வாஸ் டிஃப்ரெண்ட் ஆக்டிங்கு. அது ஓன் பிக்சர் நினைக்கிறேன் ஆக்சுவலாக, இல்லைங்களா? எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. மியூசிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பட்டு நல்லா இருக்குது. அதை ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங் சீன் தான், அதில் என்ன தப்பு பண்ணுறாரோ அதுலேருந்து கண்டினியூட்டாக அவர் சஃபர் ஆகிறாரு. அதுதான் படம். It's okay, it's beauty.
Sathya.